காதலிப்பவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் மிக மிக ஒரு ஆனந்தமான சிறப்பான வாரமாக அமையுங்க. அதுவும் உங்களது ஆரம்ப காதல். அதனால இப்பொழுது நீங்க கடன் வாங்கிக்கலாம், அதனால எந்த தவறும் கிடையாது. கடன் வாங்கி உங்களுடைய தொழில். கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வார ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வாரம் நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இந்த வாரம் எதை நாம் செய்யலாம், எதை செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க இன்றைய வாரத்திற்கான வீடியோவுக்கு போகலாம். இந்த வாரத்தில் நமது துலாம் ராசி அன்பர்களுடைய கிரக நிலைகளில் மாற்றங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் எட்டாம் தேதி, அதாவது ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் வந்து சூரிய பகவான் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்கிறாருங்க. அதே நேரத்துல சந்திர பகவான் நகர்றாருங்க. சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு நகரக்கூடிய ஒரு நாளா அந்த நாள் அமையுதுங்க, ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி இருபத்தி மூணாம் அன்னைக்கு. அதுக்கப்புறமா சந்திர பகவானே மறுபடியும் வந்து தனுசுல இருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நகர்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் இந்த வாரத்துல இருக்கிறதுனால இந்த வாரம் வியாபாரிகளுக்கு ஒரு லக்கியான வாரம்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டகரமான வாரமா அமையுதுங்க. தொழில் வளம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இந்த வாரத்துல அமையுதுங்க. தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வாரம் ஒரு வரப்பிரசாதமான வாரங்க. இந்த வாரத்துல லட்சுமி வழிபாடு செய்வது மூலமாக இன்னும் நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. இந்த வாரத்துல லட்சுமி தெய்வத்திற்கு வியாழக்கிழமையானா நீங்க துளசி மாலை சாத்தி வழிபடலாம். ஹயக்ரீவர் வழிபாடும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமைவதால துளசி மாலை சாத்தி வழிபடலாங்க. இந்த வாரத்துல புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகமான ஒரு வாரம் இந்த வாரம் அமையுதுங்க. மேலும் புதிய கான்ட்ராக்டுகள் இந்த பிசினஸ்ல உங்களுக்கு கிடைக்கிறது மூலமாக உங்களுக்கு அதிகமான ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஆர்டர்ஸ் பெருகக்கூடிய ஒரு சிறந்த தொழில் நிலையில உங்களது தொழில் வந்து வளமா இருக்கும். மேலும் தொழிலை அபிவிருத்தி செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, எக்ஸ்பேண்ட் பண்ணணும், உங்க பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ இந்த வாரம் அதற்கான நல்ல ஒரு உகந்த வாரமா அமையுதுங்க. இப்போ நீங்க பிசினஸ்க்காக எந்த விதமான கடனும் வாங்கலாம். அதற்கான நல்ல ஒரு உகந்த வாரமா இந்த வாரம் இருக்கிறதுனால கடன் வாங்கி உங்களது பிசினஸ்ல நீங்க சிறப்பாக முன்னேற்றத்தை நோக்கி செலுத்தக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. அலுவலக பணிகளில் வேலை செய்யறவங்களுக்கு வேலை பளுக்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்தாலும் உங்களது பணிகளிலும் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியுங்க. நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்துல காணப்படுது. ஆனாலும் நீங்க முக்கியமா இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க சக ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, கூட வேலை செய்றவங்க, அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்களாகவே தலையிட்டு மூக்க நுழைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாரம் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. புதிதாக பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையுது. கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா அனைத்து காரியங்களும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். ஏன்னா உங்களுடைய எதிரிகளுடைய பலம் குறையக்கூடிய வாரமா இந்த வாரம் அமையுங்க.
விடாப்பிட விடாப்பிடியா நீங்க இருந்துகிட்டு உங்களுடைய விருப்பமான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரங்க இந்த வாரம். உத்தியோகம் நிமித்தமான பயணங்கள் இப்பொழுது நீங்க மேற்கொள்ள நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை இப்போது உங்களுக்கு சிறப்பாக கைகூடுங்க. புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகம் அதிகமா இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். மேலும் நீங்கள் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு, அதை வாங்குவீங்க. புதிய பொறுப்புகள் உங்களது அலுவலக பணிகளை இன்னைக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியம் தொடர்பான பேச்சுக்களை இந்த இந்த வாரத்துல நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நீங்க சிறப்பான இந்த யோகத்தை, சுபகாரியம் தொடர்பான யோகத்தை இப்ப பயன்படுத்தி திருமண தேதி அல்லது சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய ஒரு அருமையான வாரமா இந்த வாரம் நீங்க அமைச்சுக்குவீங்க. இந்த வாரம் நீங்க சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி செய்வீங்க. சோம்பல்களை விரட்டி சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமா இந்த வாரம் அமைகிறதுனால நீங்க எல்லா வேலையிலும் சீக்கிரமா செஞ்சு முடிக்கணும்னு நினைப்பீங்க. அதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையுங்க. செலவுகளை அதனுடைய தன்மைகளை நீங்கள் பிரித்து வைத்து உண்மையான செலவு எது, முக்கியமான செலவு எது, அவசியமான செலவு எதுங்கிற தன்மையை வச்சு பிரித்து எடுக்கணுங்க. அப்படி பிரித்து பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு பண கஷ்டம், நிதி தட்டுப்பாடு ஏற்படாத வண்ணம் உங்களை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. எனவே செலவுகளின் தன்மையை கிளாசிஃபை பண்ணி நீங்கள் அதை பிரித்து இன்னைக்கு செலவு பண்ணி பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது இந்த வாரத்தில் ரொம்ப அவசியங்க. புதுசாக என்னென்ன வேலைகள் உங்கள் ஃபீல்டில் இருக்குது, புதுசாக என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் தேடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. புதிதாக என்ன முன்னேற்றங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் புதிய ஜாப் வந்து சர்ச் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் காதலர்களுக்கு மிக சிறப்பான வாரமாக இருக்குங்க. இந்த நேரத்தில் வந்து சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களது காதல் வாழ்க்கையில மீண்டும் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமையும். காதல் வாழ்க்கையோட ஆரம்ப நாட்களை போல காதலர் உங்கள் மீதான ஈர்ப்பை நீங்க உணரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் இந்த வாரத்தில் உங்க குடும்ப உறுப்பினர்களிடமும் உங்களிடமும் மிகவும் ஒரு நன்னடத்தையாக நடந்துக்குவாங்க. அதை கண்டு நீங்கள் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான இல்லற வாழ்வு இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வாரத்துல குறுகிய தூர பயணம் அல்லது விருந்துக்கு செல்றதுக்கு நீங்க திட்டம் போடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பாக உங்க குடும்ப உறுப்பினர்களோட நீங்க கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது மிக மிக சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு தர்றதுனால நீங்க அன்பா நடந்துக்கிறது ரொம்ப அவசியங்க. இந்த வாரத்துல கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களை நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கணும். யார்கிட்ட பணம் கொடுக்கணும் அப்படின்றத நீங்க யோசிச்சு செலவு பண்ண வேண்டியது, யோசிச்சு பணம் கடன் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. கடன் கொடுக்கும்போது நீங்கள் தேவையில்லாதவர்களிடம் கடன் கொடுத்து ஏமாந்து விட வேணாம். அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இப்போ அமையுது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. உடலுக்கு ஒவ்வாத செயல்கள் மற்றும் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது அவசியம். வேகமாக உங்களது சுபகாரிய பேச்சுக்களை நீங்க முடிவு செய்து விட வேண்டாம். பேச்சுவார்த்தைகளை நடத்தி உங்களுக்கான எல்லா கண்டிஷன்ஸும் ஓகே அப்படின்றத நீங்க உறுதி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வாக்குறுதி கொடுக்கறது உங்களுக்கு இந்த வாரம் நல்ல பலன்களை தருங்க. இந்த வாரத்துல உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் லட்சுமி வழிபாடு மிகச்சிறந்த நல்ல யோகத்தை தர்றதுனால கண்டிப்பாக அதை நீங்கள் வழிபடலாம். எந்த விதமான தயக்கம் காட்ட தேவையில்லை. ஹயக்ரீவர் வழிபட ஞாபக சக்தி மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான வாரம் இந்த வாரம் அமையுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாரம் மிக மிக ஒரு சிறப்பான வாரங்க. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்குவீங்க. பிசினஸ்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய கான்டாக்ட் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இருக்குங்க. தொழில் வளம் பெருகக்கூடிய ஒரு நல்ல புதிய வாய்ப்புகள் இப்போ உங்க தொழிலில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இந்த வாரம் மிக மிக அற்புதமான வாரங்க. நீங்க கடன் வாங்கி கூட வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் வியாபாரத்தில் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் நீங்கள் தாராளமாக செலவு செய்யலாங்க. யோசிச்சு உங்களுடைய தொழில் வளத்தை நீங்கள் பெருக்கிக்கிட்டா இப்பொழுது அற்புதமான ஒரு வாரம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும். பொருளாதாரத்தை சிறந்த வகையில் உபயோகப்படுத்தி நீங்கள் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். கடன் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விழிப்புணர்வாக இருந்துட்டீங்கன்னா இந்த வாரம் மிக மிக சிறப்பான வாரமாக அமையும். வியாபாரிகளுக்கும் காதலர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. நிறைய பேர் நம்ம இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா லைக் உடைய கவுண்ட்ஸ் வச்சு தான் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் நம்ம Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நம்ம தினசரி நம்ம வீடியோ தினசரி rasi palangal அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்கள் வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். நமது எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் நண்பர்களே. ஸோ இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தீங்கன்னா அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை நெகட்டிவான கமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். இது வரைக்கும் மேக்ஸிமம் எந்த விதமான நெகட்டிவ் கமெண்ட்ஸும் நமக்கு வராதனால நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரத்திற்கான rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோடு அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவிலையும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.